என் இனியவர்களுக்கு வணக்கம். மாரடைப்பு அப்படிங்கிறது வந்து நம்மள நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு. தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வரும்போது நமக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது. இந்த மாரடைப்பு நமக்கு வரவே வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாரடைப்பு வந்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத விட யார் யாருக்கெல்லாம் வருது, எதனால் மாரடைப்பு வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது ஏதோ வாயில் வந்தது, இது ஏதோ வந்து சும்மா ஒரு தகவல்களின் அடிப்படையில் பேசுகிறதுல முழுக்க முழுக்க ஆராய்ச்சியின் அடிப்படையில் இதுவரைக்கும் எந்தெந்த காரணங்களால மாரடைப்பில் இறந்து போயிருக்காங்க இந்த ஆராய்ச்சியின் தகவலின் அடிப்படையில் மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட பேசுகிறேன். ஸோ ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல யாருக்கு வரும்னா, சில நபர்கள் வந்து சிரிக்கவே மாட்டாங்க, ரொம்ப சீரியஸாக அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்க, ஓடுவாங்க, அங்கே ஓடி இங்கே ஓடி ரொம்ப பரபரபரன்னு வாழ்க்கையில் இருப்பாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எந்த விதமான ஜாலியும் பண்ண மாட்டாங்க, ரிலாக்ஸே பண்ணிக்க மாட்டாங்க. இந்த ஒரு ரொம்ப சீரியஸான நபர்களுக்கு மாரடைப்பு வரும். சிலர் பார்த்தீங்கன்னா ஈவன் ஒரு ஆன்மீகவாதிகள், ஆன்மீகத்தில் அதிகமாக இருக்கவங்கள நான் காலையில் எழுந்திருப்பேன், பிரார்த்தனை பண்ணுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், வீட்டு வேலையெல்லாம் நான் செய்கிறேன், அதை செய்கிறேன், ஆனால் ஒரு சிரிக்கிறதே ஒரு பாவம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு, ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்காதவங்களுக்கு, ஜாலியாக இருக்காத நபர்களுக்கு மாரடைப்பு கட்டாயம் வரும். இரண்டாவது, இரவு வந்து 7 மணி நேரத்துக்கு குறைவாக தூங்குறவங்களுக்கு கட்டாயம் மாரடைப்பு வரும். ஏன்னா 8 மணி நேரம் தூங்கணும். வாக்கிங் யோகாலாம் பண்ணுறவங்களுக்கு வந்து 7 மணி நேரம் தூக்கம் போதுமானது. அதுக்கும் கம்மியாக 4 மணி நேரம், 4.5 மணி நேரம் இந்த மாதிரி தூங்குறவங்களுக்கு மாரடைப்பு வரும். மூன்றாவது, உடம்புல வந்து கெட்ட கொழுப்பு அதிகமாக உணவு சாப்பிட்றவங்களுக்கு வரும். அதாவது இப்போ நீங்கள் வந்து அதுக்குன்னு கொலஸ்ட்ரால் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடாதீங்க. உலகத்தில் அதிகமாக உயிர் வாழ்கிற முதல் 20 நாடும் நல்ல கொலஸ்ட்ரால் எடுக்கிறவங்க, நான்வெஜ் அதிகமாக சாப்பிட்றவங்க. நான் சொல்கிறது கெட்ட கொழுப்பு, ட்ரைகிளிசரைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பேட் கொலஸ்ட்ரால், இதை சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு. அப்போ யாருக்கு கெட்ட கொழுப்பு வரும்னா ஐஸ் வாட்டர் குடிச்சா வரும். காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஒரே சீட்டில் உட்காந்துக்கிட்டு, நான் ஆஃபீஸில் ஒரே சீட்டில் உட்காந்து வேலை செய்கிறேன், எந்த விதமான உடற்பயிற்சியும் இல்லாமல் எந்த விதமான கேலரிஸும் பேர்ன் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு, வேலை குனிஞ்சு நிமிந்து செய்யாதவங்களுக்கு மாரடைப்பு வரும். மூன்றாவது. நாலாவது, உடற்பயிற்சி செய்யும்போது மாரடைப்புல சாகிறவங்க அதிகமான பேர். என்னங்க இப்போதான் உடற்பயிற்சி செய்யலைன்னா மாரடைப்பு வருங்கிறீங்க, அதுக்கடுத்ததே உடற்பயிற்சி செய்யும்போது வரும். இது என்னன்னா, உடற்பயிற்சி செய்யும்போது அதிகமாக மாரடைப்பில் இறந்து போகிறவங்க அதிகமான. இது வந்து உங்களுக்கு கருத்து கணிப்பு. அப்போ வந்து நிறைய பேர் நம்ம கேள்விப்படுவோம், வாக்கிங் போயிட்டு வந்தார், வந்தோடனே இறந்து போயிட்டாரு, ஷட்டில் காக் விளையாண்டு வந்து டீ குடிச்சிட்டு இருந்தார், அப்படியே விழுந்தாரு, செத்து போயிட்டாரு, ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணும்போது அவருக்கு நெஞ்சு வலிச்சதுன்னு விழுந்தாங்க, ஆம்புலன்ஸில் போகும்போது வழியிலே உயிர் போயிடுச்சு. இப்படி உடற்பயிற்சி பண்ணும்போது இறந்து போகிறவங்க, அதுவும் சின்ன வயசுல இறந்து போகிறவங்க ரொம்ப அதிகம். அப்போ உடற்பயிற்சி பண்ணும்போது எப்படி பண்ணணும்னு, யாருக்கு வரும் இந்த மாரடைப்புனா, ஒன்ஸ் வாக்கிங் போக ஆரம்பிச்சுட்டா ரொம்ப வெறித்தனமாக 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வேர்த்து கொட்ட கொட்ட நான் எங்கேயுமே இடையில நிற்க மாட்டேன், ஒரேடியாக நடந்துட்டு தான் முடிப்பேன் அப்படிங்கிறதோ, ஷட்டில் காக் அப்படி பொத்தெல்லாம் நினைய நினைய வெறித்தனமாக ஒரு சின்ன பிரேக் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு சடன் கார்டியாக் அரெஸ்ட் வரும். ஏன்னா உடற்பயிற்சி பண்ணுறது ரொம்ப நல்லது, ஹார்ட் அட்டாக்கை தடுக்கக்கூடியது. ஆனால் எப்படி பண்ணணும்? உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னால் 2 டம்ளர் வார்ம் வாட்டர் எடுத்துகிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு போங்க, வாக்கிங் போங்க, ஒரு 20 நிமிஷம் நல்லா என்ஜாய் பண்ணி ஜாலியாக நடங்க. ஒரு 20 நிமிஷம் கழிச்சு மூச்சு வாங்கும்போது ஜஸ்ட் ஒரு 1 நிமிஷம் 1 மினிட்ஸ் வந்து நீங்கள் ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் ஒரு 20 மினிட்ஸ்க்கு ஒரு முறை, ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு முறை ஒரு குட்டி ரிலாக்ஸ், ஒரு 1 மினிட் இடையில வந்து ஒரு சின்ன ஆழ்ந்த மூச்சு 2-3 தடவை விட்டுட்டு அப்புறம் நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது மாரடைப்பு வராது. ஸோ உடற்பயிற்சியை வெறித்தனமாக செய்கிறவங்களுக்கு வந்து மாரடைப்பு வரும். ஐந்தாவது காரணம் ஒரு முக்கியமான காரணம், அதாவது தன்னுடைய வேலைகளை வந்து ரசித்து செய்கிறவங்களுக்கு மாரடைப்பு வராது. நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் சரி அதை என்ஜாய் பண்ணி செய்கிறவங்களுக்கு மாரடைப்பு வராது. சிலர் வந்து கடுகடு சிடு சிடுன்னு ஓஞ்சு வச்சுட்டே செய்யறது, எப்போ பார்த்தாலும் ஒரு பெரிய டென்ஷனோட அவங்க எப்போ யாரை பார்த்தாலும் முறைச்ச மாதிரி பார்ப்பாங்க, சிரிக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து மாரடைப்பு வரும். இப்போ ஒரு சில எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு டீச்சர் இருப்பாங்க ஸ்கூலில். ஒரு டீச்சர் வந்து ரொம்ப சிரிச்சுட்டு ஜாலியாக பிள்ளைங்களோட பிள்ளைங்களா விளையாண்டுட்டு அவங்களோட ஒரு ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணிட்டு அந்த டீச்சிங் ப்ரொஃபஷனை ரசித்து செய்வாங்க. ஆனால் சில டீச்சர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் கடுகடு சிடு கையை நீட்டு அடி வாங்க, வெளியில் போய் நில்லு, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யோ இதுகளெல்லாம் எப்படி தான் நான் மாரடிக்கிறோன்னு இதுகளெல்லாம் வச்சுட்டு அப்படி இப்படின்னு. ஸோ இந்த தன்னுடைய வேலையை ரசித்து செய்யாதவர்களுக்கு மாரடைப்பு வரும். என்ஜாய் பண்ணி செய்கிறவங்க அதிகமாக உடல் உழைத்தாலும் அவர்களுக்கு மாரடைப்பு வரவே வராது. ஆறாவது வந்து திடீர்னு ஒரு ஷாக்கான ஒரு நியூஸை கேட்குறவங்க, சடன் ஷாக். திடீர்னு நான் அவர் போனார், அந்த நியூஸை கேட்டார், அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தாரு, அப்படியே விழுந்தார், அப்படியே இறந்து போனார். இது திடீர்னு நிலைக்குலிய வைக்கிற ஒரு பெரிய ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு சம்பவங்களையோ ஒரு செய்திகளையோ நம்ம கேட்கும்போது அந்த மாதிரி நபர்களுக்கு மாரடைப்பு வரும். அது ஒரு முக்கியமான விஷயம், புரிஞ்சுக்கோங்க. ஏழாவது வந்து ஓவர் டிப்ரெஸ்டு பீப்புள், ரொம்ப மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக, ரொம்ப மன அழுத்தமாக, மனவிரக்தியாக கவலைப்பட்டுக்கிட்டே இருந்து ரொம்ப சாஃப்டாக டெண்டராக, நான் ஏதாவது எனக்கு யாராவது சொன்னால் தாங்க மாட்டேன் அழுதுருவேன்னு சொல்லி ரொம்ப சாஃப்ட் கேரக்டராக நிறைய கவலைகளை மனசுக்குள்ளே புதைச்சி வச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மாரடைப்பு வரும். அது ஒரு முக்கியமாக. ஏன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல போல்டாக ஸ்ட்ராங்காக ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த கார்டியாக் அரெஸ்ட் வந்து வரவே வராது. எட்டாவது வந்து இரவு நேரத்தில் வந்து லேட்டாக சாப்பிட்றவங்களுக்கு, லேட் நைட் டின்னர். சிலர் நம்ம எல்லாருமே 7:30 மணிக்குள்ளே உணவு முடிக்கணும். ஆனால் 10:30 மணிக்கு 11 மணிக்கு உட்காந்து ஹெவியான ஒரு டின்னரை வந்து இரவு நேரத்தில் லேட்டாக சாப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு கார்டியாக் அரெஸ்ட் வரக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இயல்பாகவே இரவு நேரத்தில் நல்ல தூக்கம், டீப் ஸ்லீப் வராது, இன்டைஜஷன் கம்ப்ளைண்ட் இருக்கும், நிறைய உடல் உபாதைகள் வரும். ஸோ மாரடைப்பு வர்றது இது ஒரு முக்கியமான காரணம். கடைசியாக சில பீப்புள் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பிஹேவியராக ஒரு ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க. எதை பண்ணாலும் கத்தி கத்தி பேசுறது, ஓவராக பண்ணுறது, ஒரு சின்ன விஷயத்துக்கு ஓவராக பாடி லாங்குவேஜ் பண்ணுறது, பயங்கர கோபமாக இருக்கிறது, ஓவர் சென்சிட்டிவாக இருக்கிறது, எல்லாத்தையும் வந்து ஒரு கத்தி ஒரு பெரிய உணர்ச்சிகளோட வந்து கோபப்பட்டால் ஓவராக வந்து அப்படி இந்த மாதிரி வந்து ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் பீப்புளுக்கு வந்து மாரடைப்பு வரும். எதை செஞ்சாலும் அதாவது நீங்கள் துருதுருன்னு இருக்கிறது நல்லா இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு சந்தோஷமாக ரசித்து ஜாலியாக செஞ்சால் வராது.
இதெல்லாம் மாரடைப்பு வரக்கான ஒரு முக்கியமான காரணம். இதை நீங்கள் முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம மாரடைப்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, உடற்பயிற்சி பண்ணும்போது நல்லா உடற்பயிற்சி பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். அதை ரொம்ப ரிலாக்ஸ்டாக பண்ணணும், ஜாலியாக பண்ணணும், என்ஜாய் பண்ணி பண்ணணும். இடையில இடையில ஒரு குட்டி பிரேக் எடுத்துக்கணும். இரண்டாவது, நிறைய சிரிக்கணும். நம்ம செய்கிற வேலைகளை வந்து ரசித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி பண்ணுறவங்க, நீங்கள் நல்லா ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணலாம், என்ன வேலை செய்யலாம். ஆனால் நம்ம செய்கிற வேலை, நம்ம வீட்டு வேலை செய்யலாம், வயலில் இருக்கலாம், ஐடி ஃபீல்டில் இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், என்ன ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம செய்கிற வேலையை ரசித்து செய்கிறவங்களுக்கு மாரடைப்பு வரவே வராது. அதிகமாக சிரிக்கக்கூடிய நபர்களுக்கு மாரடைப்பு வராது. அப்பப்போ ஒரு சின்ன சின்ன ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வேலை செஞ்சுட்டு உங்களுக்கு இடையில இடையில ஒரு குட்டி ரிலாக்ஸ், ஒரு 4 மணி நேரம் வீட்டு வேலை செய்கிறீங்க, இடையில ஒரு குட்டியாக உங்களுக்கு ஏதாவது டிவியில் பார்க்க பிடிக்குதா, ஒரு நாய்க்குட்டி கூட விளையாட பிடிக்கிறது, ஒரு தோட்டம் பராமரிக்கிறது, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலைகள் மற்றவங்களை பாதிக்காத மாதிரி செய்யணும். இந்த மாதிரி பண்ணும்போது மாரடைப்பு வராது. நிறைய சிரிங்க, குடிக்கிற தண்ணியெல்லாம் வெது வெதுப்பாகவே குடிங்க, மாரடைப்பு வரவே வராது. ஏன்னா உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்காது, டாக்ஸின் ஸ்டோரேஜஸ் இருக்காது, உடம்பு நல்லபடியாக இருக்கும். இரவு 7 மணி நேரம் ஒரு சவுண்ட் ஸ்லீப் இருக்கணும், நல்ல அழகான ஒரு உறக்கம் இருக்கணும். இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், இரவு எனக்கு தூக்கமே வர்றதில்லை அப்படின்னு சொல்கிறவங்க, நான் சொல்கிற மாதிரி 7:30 மணிக்கு சாப்பிட்டு பழங்க. இரவு சாப்பிடும்போது முதல்ல ஒரு வெள்ளரிக்காய் ரவுண்ட் ரவுண்டாக சால்ட்டு பெப்பர் போட்டு வெள்ளரிக்காய் சாப்பிட்டுட்டு அப்புறம் உணவு சாப்பிடுங்க. உணவு சாப்பிட்டு 3/4 மணி நேரத்துக்கு தண்ணி குடிக்காதீங்க. 7:30 மணிக்கு கையை கழுவிடுங்க. 10:30 மணிக்கு தூங்க போங்க, 10 மணிக்கு தூங்க போங்க. அப்போ வந்து உங்களுக்கு அருமையான ஒரு தூக்கம் வரும். இது சிம்பிள் ட்ரிக், நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா உங்களுக்கு தூக்கம் வரும். இந்த சின்ன சின்ன விஷயங்களை, ரொம்ப சுலபமான விஷயங்களை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கும் போது உங்களுக்கு மாரடைப்பு அப்படிங்கிற பயம் நமக்கு வரவே வராது. திரும்ப சொல்கிறேன், நல்லா சிரிங்க, செய்கிற வேலையை ரசித்து செய்யுங்க, குடிக்கிற தண்ணியை வெது வெதுப்பாக குடிங்க, இரவு 7:30 மணிக்குள்ளே உணவு முடிங்க. நன்றி, வணக்கம்.